தோடுடைய செவியன், தோடை உடைய செவியன் யாரு? சிவபெருமான். விடை ஏறியோர், விடைனா எருது, அந்த எருதின் மீது ஏறி தூ வெண்மதி, தூய்மையான, தூணாக்கா தூய்மையான, வெண்ணா வெண்மையான, அப் தூய வெண்மையான நிலவை சூடி காடுடைய சுடலை, காடுன்னா அந்த இடுகாட்டில் இருக்கக்கூடிய சுடலை என்றால் சாம்பல் பொடி பூசி, அந்த சாம்பல் பொடியை உடம்பெல்லாம் பூசி இருக்கிற சுடுகாட்டிலே உள்ள சாம்பலை பொடியாக உடலெல்லாம் பூசி இருக்கிற என் உள்ளங்கவர் கள்வன் என்று ஞானசம்பந்தர் பேசுகிறார். அடுத்ததாக ஏடுடைய மலரான். ஏடுடைய மலரான் யாரு? தாமரை மலரில் இருக்கும் பிரம்மன்.